வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்ப முறைகள் பற்றியும் அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விரத முறைகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த மாதம், அதாவது இந்த தமிழ் தை மாதத்தில் நமக்கு வரக்கூடிய சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமுமே நமக்கு சஷ்டி விரதம் வரும்பொழுது அதுக்கான ஒரு பதிவு வந்து கொடுப்பேன். இந்த மாதம் வந்து தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதம் ரொம்ப கூடுதல் பலன்களை கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த சஷ்டி விரதத்தை முறையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கூடியவங்க எவ்வளவோ பேர் இந்த சஷ்டி விரதத்தை இருந்து குழந்தை பேர் வந்து அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து சஷ்டி விரதம் வந்து இருங்க. இப்போ இது எப்போ வருது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி நமக்கு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம எந்த ஒரு விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, முன்னாடி நாளே நம்ம எல்லாத்தையுமே சுத்தம் செய்து பூஜைக்கு உண்டான எல்லா வேலைகளுமே செய்து வச்சிடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அடுத்த நாளைக்கு நம்ம முழுமையாக நம்ம வந்து பூஜை மட்டும் செய்கிறதுக்கு ரொம்பவே ஏதுவாக இருக்கும். ஸோ நீங்கள் சனிக்கிழமையே எல்லாத்தையுமே சுத்தம் செய்து பூஜை செய்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையுமே வந்து செய்து முடிச்சிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்துருங்க. எப்போவுமே விரதம் இருக்கிறவங்க, அதாவது சூரிய உதயத்திற்கு பிறகு வந்து நம்ம வந்து தூங்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ விடியற் காலையில் எழுந்துக்க முடியுமோ அவ்வளோ விடியற் காலையில் எழுந்து காலையிலேயே குளிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ண முடியும் அப்படின்னவங்க பண்ணிக்கலாம். இப்போ பனிக்காலமாக இருக்கிறதுனால சிலருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்படி இருக்கிற இருக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் புண்ணிய நதிநீர் ஏதாச்சும் இருந்துச்சு, கங்கா தீர்த்தமோ அல்லது ராமேஸ்வர தீர்த்தமோ அல்லது வேறு ஏதாவது தீர்த்தங்கள் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் வந்து தெளிச்சுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்க தொடங்கலாம். தலைக்கு தான் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. எதுவுமே இல்லை அப்படின்னா மஞ்சள் தண்ணீரை உங்கள் தலையில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். ஸோ காலையில் எழுந்ததுமே குளிச்சு முடித்த பிறகு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செவ்வரளி மலர்களால் முருகருடைய திருவுருவ படத்தை அலங்காரம் பண்ணிக்கலாம். இல்லை செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன மலர் கிடைச்சிருக்கும் அந்த பூ வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அதே போல் நம்ம வீட்டில் வந்து முருகருடைய திருவுருவ சிலையோ படமோ இல்லைன்னா அதுக்காகவும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து முருகரை நினச்சி நீங்கள் அவருக்காக ஒரு தீபம் ஏற்றுனா போதும். உங்ககிட்ட படங்களோ அல்லது சிலையோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் நல்லா பன்னீரில் கலந்து சந்தன குங்குமம் பொட்டு இட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அன்றைய தினம் நீங்கள் வந்து முருகருடைய திருவுருவ சிலைக்கோ அல்லது வேல்கோ நீங்கள் வந்து அபிஷேகங்கள் செய்யலாம். அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் செய்த திருவுருவ சிலையையே நம்ம வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் உங்கள உங்களுடைய பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டு அதில் ச ர வ ந ப எழுதிட்டு அதில் ஒவ்வொரு எழுத்துலேயுமே வந்து ஒவ்வொரு அகல் தீபம், அதுவும் வந்து நெய் தீபமாக ஏற்றி பஞ்சு திரி போட்டு முருகனை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சஷ்டி விரதத்தில் நீங்கள் கேட்ட பலனை கொடுக்கக்கூடிய ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த ஷட்கோணம் கோ கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விளக்குமே ஆறு வி ஆறு தீபங்கள் நம்ம வந்து ஏற்றுவோம். அந்த ஒவ்வொரு தீபத்தையுமே நீங்கள் முருகராக பாவிங்க. உங்கள் வீட்டில் இந்த ஆறு தீபத்துலேயும் வந்து முருகர் எழுந்தருள் இருக்காரு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கேயே வந்து உட்காந்து உங்களுக்கு தெரிந்த முருகருடைய பாடல்கள் ஏதாவது வந்து பாராயணம் செய்யலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி. இப்போ நிறைய பேர் வந்து வேல்மாறல்லாம் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பாடல் தெரியுதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி முருகரை வந்து மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கலாம் அல்லது அட்சதை கொண்டும் அர்ச்சிக்கலாம். இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு கூடியவங்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம். அப்படி இல்லாட்டி மனதுக்குள்ளேயே சொல்லி ஜபம் பண்ணலாம். இதுக்கும் எங்களுக்கு சுத்தமாக டைம் இல்லை, ஒர்க்கிங் உமனாக இருக்கேன் அப்படின்னு கூடியவங்க காலையிலே எழுந்து நான் சொன்ன எல்லா பூஜை முறைகளையும் முடிச்சுட்டு ஒரே ஒரு முறை முருகரை மனதில் முழுக்க சிந்திச்சு, முருகா எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும், உடலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் உன்னுடைய திருவருளோடு அது எல்லாமே சரியாகி சீக்கிரமே குழந்தை பிராப்தம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவருமா வந்து பிரார்த்தனை செய்யுங்க. இல்லை ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அதை செய்து முடிச்சுட்டு நீங்கள் முருகரை மனதில் நினச்சி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தொடங்கலாம். நீங்கள் உணவு எடுத்துக்கிறத பொறுத்த வரைக்குமே விரதமாக இருக்கிறது மாலை ஆறு மணி வரை வரைக்குமே எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படி அந்த விரதம் வந்து ரொம்ப மிகுந்த பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். இல்லை அந்த மாதிரி இருக்க முடியாது, கொஞ்சம் மயக்கம் வரும், இல்லை மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னும் பொழுது சிலரால் வந்து அந்த பசியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மயக்கம் வர ஆரம்பிச்சிடும், சிலருக்கு நடுக்கம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து எளிமையான உணவுகளாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை இருக்க பாருங்க. சில தோழிகளுக்கு வந்து பால் பழம் எடுத்தால் கூட அசிடிட்டி ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க பால் பழம் கூட எடுக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க அரிசி உணவுகளை தவிர்த்து நீங்கள் வந்து அரிசி இல்லாத உணவுகளாக இருக்கக்கூடிய கஞ்சி மாதிரி நீங்கள் எதையாவது எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி சப்பாத்தி மாதிரி ஏதாச்சும் எளிமையான சிற்றுண்டிகளாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஆறு மணி வரைக்கும் நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நம்புங்க. முருகரை மனமுருகி வேண்டி இந்த பிரார்த்தனை செய்த நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக நீங்களும் முயற்சி பண்ணுங்க. அதே போல் விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் பகல் தூக்கம் இருக்கக்கூடாது, யாரையும் வசைப்பாட வேண்டாம். ரொம்ப அதிகமாக சீரியல் பார்க்குறது, பாட்டு பார்க்குறது இந்த மாதிரி இல்லாமல் அந்த ஒரு நாள் மட்டும் முருகருடைய சிந்தனையிலே இருக்க முயற்சி பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு வேளை மாதவிலக்கு தேதியாக இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல் பிரச்சனை இல்லை. நீங்கள் பூஜைகள் எதுவும் பண்ண வேணாம். ஆனால் எப்போவும் இருக்கிற மாதிரி விரதத்தை வந்து இருந்துக்கலாம். இல்லை விரதம் இருக்காமல் விரதம் இருக்கும்பொழுது பீரியட்ஸ் டைமில் இன்னும் ரொம்ப சிக்காகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து விரதம் இருக்க வேண்டாம். ஆனால் முருகரை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. இந்த பீரியடோட எனக்கு அடுத்த பீரியட் வந்து ஏற்படக்கூடாது முருகா, அப்படியே எனக்கு வந்து கரு தங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யுங்க. முருகருக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் வெற்றிலைப்பாக்கு பழம் மட்டும் வைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். முடிந்தவங்க சர்க்கரை பொங்கல், சித்திர அன்னங்கள் வைத்து படையல் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி பச்சை பயிறு பாயாசம், செவ்வாழைப்பழம் ரொம்ப உகந்ததாக இருக்கும். இதுவும் இல்லாட்டி திணை மாவில் உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் செய்ய தெரிஞ்சது அப்படின்னா திணை மாவில் நீங்கள் ஏதாவது செய்து முருகருக்கு படைக்கலாம். அப்படி இல்லாட்டி வெறும் திணை மாவையும் தேனையும் குழைத்து வைத்து கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். ரொம்ப மிகுந்த பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விரதம் வந்து ஆறு மணிக்கு முடிஞ்ச பிறகு நீங்கள் முருகருடைய திருச்சன்னதிக்கு சென்று அங்கேயும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டு என்னுடைய விரதம் வந்து பலிதமாகணும், சீக்கிரமே எனக்கு திருவருளோடு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்யலாம். முடிஞ்சதுன்னா விரதம் இருக்கக்கூடிய அந்த நாளில் நீங்கள் ஏதாச்சும் ஜீவராசிகளுக்கு உணவு வந்து கொடுக்கலாம். எறும்புகளுக்கு, காகங்களுக்கு, நாய்களுக்கு, பூனைகளுக்கு உங்களால் முடிந்த உணவை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். மனிதர்களுக்கும் நீங்கள் வந்து உணவளிக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம். இந்த தை மாதத்திலேயே அடுத்ததாக நமக்கு தைப்பூச திருவிழாவும் வருது. அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விரதங்களில் தைப்பூசம் இருக்குது. எல்லா முருகருடைய கோவில்கள்லையும் எல்லா உலகத்தில் இருக்க எல்லா முருகருடைய பக்தர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த தைப்பூசம் வந்து இருக்குது. அந்த நாளில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே முருகருடைய திருவருளோடு குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.